Astro Degree நேயர்களுக்கு வணக்கம். பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில பல விதமான பண்டிகைகளோட சிறப்புகளை, வழிபாடு முறைகளை, என்னென்ன கஷ்டங்களுக்காக இந்த பண்டிகைகள் கொண்டாடப்படுகிறது, அதோட விரிவான புராண குறிப்புகளோடு பல விதமான பண்டிகைகளை ஐயாவிடமிருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ கோகுலாஷ்டமி வருது. ஐயாவிடம் கேட்டு அந்த நிகழ்ச்சியோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறது, அந்த பண்டிகையோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறது ஐயாவிடம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், இப்போ கோகுலாஷ்டமி வருது சார். அதில் கண்ணனோட சிறப்பு என்ன, அவரோட பிறப்பின் சிறப்பு என்ன, எந்த மாதிரியான வழிபாடுகள் நம்ம ஃபாலோ பண்ணணும், மக்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் இந்த பண்டிகை கொண்டாட்டத்தினால தீரும், எந்த மாதிரி தடைகள் எல்லாம் விளங்கும், எதுக்காக நம்ம இதை கொண்டாடணும், அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் உங்கள் ஸ்டைலில் சொல்லுங்கள் சார். மக்கள்லாம் கேட்குற ஆவலோட நாங்களும் கேட்டுக்கிறோம் சார்.
விஷ்ணுவோட அவதாரங்கள் 10 இல்லையா? தசாவதாரம்.
ஆமாம் சார்.
தசாவதாரத்தில் முதல்ல 5 அவதாரம் வந்து கிரேதா யுகத்தில் நடந்தது. அதான் முதல் யுகம்.
ஓகே.
மச்ச, கூர்ம, வராக, நரசிங்க, வாமன, இந்த 5 அவதாரம் எங்கே நடந்ததுன்னா கிரேதா யுகத்தில் நடந்தது. அதுக்கடுத்து ரெண்டாவது யுகத்தில் வந்து திரேதா யுகத்தில் வந்து 2 அவதாரம், பரசுராமர் அவதாரம் ஒன்று, ஸ்ரீராமர் அவதாரம் ஒன்று.
ம்
இது ரெண்டுமே 6 7 நடந்தது வந்து அதுக்கடுத்த யுகம் திரேதா யுகத்தில்.
ம் ம் ம்
துவாபர யுகத்தில் ரெண்டு அவதாரம்.
ம்
எதுன்னா பலராமரும் கிருஷ்ணரும்.
ம்
இங்கே என்ன சிறப்புன்னா பலராமரும் கிருஷ்ணரும் அண்ணன் தம்பி.
ம்
கிருஷ்ணனோட அப்பா அம்மா வந்து அப்பா தேவியும் வசுதேவரும்.
ம்
இந்த வசுதேவருக்கு முதல் மனைவி பேர் வந்து ரோகிணி தேவி.
ம்
இந்த ரோகிணி தேவிக்கு பிறந்தவர் தான் பலராமர்.
ம்
ஸோ வசுதேவர் அப்படி பார்த்தீங்க, அவர் பலராமரும் கிருஷ்ணரும் அண்ணன் தம்பி.
ம்
இந்த வசுதேவர் யாருன்னா குந்தி தேவியோட அண்ணன்.
ம்
ஸோ இந்த குந்தி தேவியோட இந்த பஞ்சபாண்டவர்களும் இந்த கிருஷ்ணரும் அத்தை பிள்ளை மாப்பிள்ளை மாதிரி.
ம் ஓகே.
இப்போ இந்த தேவி யாருன்னு சொன்னால் கம்சனோட தங்கை, மதுரை அரசன் அவன் கம்சன்.
ம் ம் ம்
இப்போ அந்த தேவிக்கும் வசுதேவரும் கல்யாணம் ஆனோன்னா ஜோசியர்கள்லாம் அவர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உன் தங்கைக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தை உன்னை கொல்வான் அப்படின்னு சொல்லிட்டான்.
ம் ஓகே.
சொன்னோன்னா உடனே என்ன பண்ணுவான், 8வது குழந்தை இப்போவே தூக்கி உள்ள வைக்கிறேன்னு சொல்லிட்டு மதுரையில் அரண்மனையில் பாதாள சிறை, இந்த பாதாள சிறையில் கொண்டு அவன் தங்கையும் தங்கை கணவர் வசுதேவரையும் உள்ளே வச்சுட்டான்.
ம்
உள்ளே வச்சுட்டு அந்த சிறை வாசலில் இந்த கம்பி இருக்கும் இல்லையா, அந்த கம்பியில் வந்து ஒரு கழுதை கட்டி வச்சுட்டான்.
ம்
கழுதைக்கு என்ன உத்தரவுன்னா, இந்த குழந்தை பிறந்தவொடனே அழுவும் இல்லையா, அழுத உடனே உடனே கழுதை கத்தணும்.
ம்
கழுதை கத்தினா கழுதை சத்தத்தை கேட்டுட்டு அந்த பாதுகாவலர் வந்து நேரா அரசன்ட்ட போய் சொல்லுவாங்க, அந்த மாதிரி குழந்தை வந்திருக்குன்னு. உடனே அவர் வருவார், வந்து அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் கொன்றுவார்.
ம் ம்
இதுதான் பிளான்.
இப்படி வந்து 7 குழந்தை கொண்டுட்டாங்க.
ம்.
8வது குழந்தை பிறக்க போகிறது.
ம்.
8வது குழந்தை பிறக்க போகிறோன்னே என்ன பண்ணாங்க, அந்த வசுதேவர் வந்து என்ன பண்ணாங்க, அந்த கழுதையோட காலை பிடிச்சி 7 குழந்தையும் கொண்டுட்டு கத்தி கத்தி இந்த குழந்தையாவது கொஞ்சம் உயிர் பலிக்க விட அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சி கெஞ்சினாராம்.
ம். ம்.
அதனால தான் காரியம் ஆகணும்னா கழுதையானாலும் காலை பிடி அப்படின்னு ஒரு பழமொழி இதுலேருந்து தான் வந்தது.
ம். ஓ, சரி சரி.
கழுதையானாலும் காரியம் ஆகணும்னா காலை பிடி, இந்த சம்பவத்துலேருந்து தான் வந்தது.
காலப்படி.
துவாபரயுகத்தில் வந்த பழமொழி இது.
ஓ, சரிங்க சார்.
இப்போ காலை பிடிச்சி கெஞ்சினார். கெஞ்சினோன்னா கழுதையும் சரின்னு சொல்லிடுச்சு.
ம்.
அதே மாதிரி ஒரு நாள் ராத்திரி 12 மணி,
ம்.
புதன்கிழமை, அன்னைக்கு வந்து நல்ல புதன்கிழமை, புதன்கிழமையில் அதுக்கு தேய்பிறை அஷ்டமியில் ரோகிணி நட்சத்திரத்தில் ஹர்ஷ நாமயோகத்தில் ரிஷப லக்கணத்தில் கண்ணன் பிறக்கிறார்.
ம். ம். ம்.
நைட்டு 12 மணிக்கு பிறக்கிறார்.
ம். ம்.
பிறந்தவொடனே அந்த குழந்தை பேசுது.
ம்.
என்னென்னா, என்னை உடனே என்னை கொண்டு போய் யமுனையோட அக்கறையில் இருக்கிற கோகுலத்தில் கொண்டு போய் அங்கே வந்து யசோதான்னு ஒருத்தி இருக்கா, யசோதா நந்தகோபர், அந்த தம்பதிகிட்ட கொண்டு என்னை விட்டு வந்துருங்க.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு அங்கே ஒரு பெண் குழந்தை இருக்கும், அந்த பெண் குழந்தைய கொண்டு வந்து இங்கே வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
சொன்னோன்னே அவரை உடனே அந்த குழந்தைய கொடியில் வச்சுட்டு கிளம்புவார்.
ம்.
கிளம்புனோடனே அந்த சிறை கதவுகள்லாம் தானாக திறக்குது.
ம்.
இந்த சிறை கதவு எல்லா கதவுகளும் தானாக திறக்குது.
ம்.
கதவுகள்லாம் திறந்து வெளியே வர்றார். வெளியே வரும்போது நடுராத்திரி யமுனையில் வெள்ளம் எக்கச்சக்கமாக போய்கிட்டு இருக்கு.
ம்.
அவர் இறங்குறாரு. ஆற்றுல இறங்கினோன்னா அந்த ஆற்று தண்ணி அப்படியே கீழே இறங்குது. அவர் இறங்க இறங்க ஆற்று தண்ணி கீழே இறங்கு, கீழே இறங்கி கொண்டு போகிறார்.
ம். ம்.
அதாவது மதுரை வந்து யமுனையோட வடக்கரையில் இருக்குது, கோகுலம் வந்து தெற்கு கரையில் இருக்குது, அந்த இது தென் கிழக்கில் இருக்குது.
ம். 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 ம்.
கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் ஆற்றுல நடந்தே வந்து உங்கள் குழந்தைய வந்து விட்டுறாரு.
ஓகே. ம்.
நான் யசோதா கிட்ட அந்த குழந்தைய விட்டுட்டு அதுக்கு மேலே அங்கேருந்து ஒரு பெண் குழந்தைய எடுத்துகிட்டு வர்றாரு.
ம்.
எடுத்துகிட்டு வந்து ராத்திரி ராத்திரியாக வந்து அங்கே வந்து படுத்துடுறாரு.
ம். ம்.
காலையில் இந்த செய்தி தெரியுது. யாருக்கு? கம்சனுக்கு தெரியுது குழந்தை பிறந்திருக்குது.
ம். ம்.
அவன் வந்து ஜோசியர் என்ன சொன்னான், 8வது பிறக்கக்கூடிய குழந்தைன்னு தான் சொன்னாங்க, அது ஆனா பொண்ணான்னு சொல்றாரு.
ம்.
அங்கேருந்து பெண் குழந்தைய பார்த்தோன்னா அவனுக்கு ஒரே ஆஹா, நீ உயிரோடு இருந்தால் தானே என்ன கொல்லுவேன், நீ என்னை எப்படி கொல்லுவ, உனக்கு ஒன்றா நான் கொல்றேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்து அந்த காலை அப்படி பிடிச்சி ஓங்கி ஒரு பாறாங்கல் அடித்தான்.
ம். ஓகே.
பெரிய பாறாங்கல்ல தலையை போட்டு அடித்தான். அடித்தோடனே அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, கையை விட்டு உருவி நேர ஆகாயத்துக்கு போயிடுச்சு. ஆகாயத்துக்கு போயிட்டு அங்கேருந்து சிரிச்சுது.
ம்.
கம்சா, உன்னை கொல்ல போவது நானும் இல்லை, உன்னை கொல்ல போகிறவன் கோகுலத்தில் வளர்கிறான்
ம். ம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை போயிடுச்சு.
ஓகே.
அந்த குழந்தை யாருன்னா அந்த காளி, காளியம்மன் தான் அந்த குழந்தை அவதாரம் எடுத்து வந்தது.
ஆ.
சரி, இப்படி போயாச்சு. இப்படி போன உடனே இப்போ வந்து கண்ணனோட ஜாதகத்தை பார்ப்போம்.
ம்.
கண்ணனோட ஜாதகம், கண்ணன் பிறந்தது சிவலக்கணம்.
ம்.
லக்கணத்திலே அவருக்கு சந்திரன், அதாவது ரோகிணி நட்சத்திரம்.
ம்.
அவருக்கு வந்து 4 சூரியன் ஆட்சி, 5ல் புதன் உச்சம், 6ல் சுக்கிரன் சனி, சனி உச்சம், 7ல் வந்து வியாழன், 9ல் வந்து செவ்வாய் உச்சம்.
ம்.
இப்படி இருக்கும். 9ல் வந்து செவ்வாய் இருக்கும், கேதும் இருக்கும். 3ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கும்.
ஓகே.
இப்போ ஒரு ஜாதகத்தில் 3ஆம் இடம்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா பராக்கிரம ஸ்தானம்னு சொல்லுவோம். பராக்கிரமம் அது மனுஷனுக்கு ஒருத்தன் வீரவானா இருக்கான்னா உடம்பு பலத்தால ஒருத்தன் வீரனா இருப்பான், அவன் வீரன். அதே சமயத்தில் ஒருத்தன் வந்து மனபலம் ஜாஸ்தியாக இருக்கும், அவனுக்கு உடம்புல பலம் இருக்காது, மனசு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மன ஊக்கம், தன்னம்பிக்கை, எந்த ஒரு காரியத்தை மனசால சாதிச்சிடும். அவன் பேர் தீரன். அவன் தான் தீரன். வீரனுக்கும் தீரனுக்கும் வித்தியாசம் தான். உடல் பலம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அழுதுருவான். ஆனால் அந்த மனபலம் இருக்க பிறகு தீரன், தீரன்லாம் அவ்வளோ ஈஸியாக அழவே மாட்டான். அவனை யாரும் அழ வைக்க முடியாது. கண்ணன் அந்த மாதிரி டைப் தான் தீரன். அவர் என்ன பண்ணாரு, கண்ணனுக்கு முராரின்னு ஒரு பேர் உண்டு. அவர் இந்த வந்து சூரபத்மனோட நரகாசுரனோட சேனாதிபதியாக இருந்தான் அவன். யாரு? இந்த முரன். அவன் பேர் முரன். அவன் வந்து அந்த அவனோட அரண்மனை வந்து பெரிய அரண்மனை. அந்த அரண்மனைக்கே அவன் காவல் காத்தான், நரகாசுரனோட அரண்மனைக்கே. கண்ணன் என்ன பண்ணாரு, நயவஞ்சகமாக உள்ளே புகுந்து அவனை ஏமாற்றி உள்ளே போய் அந்த முரனை கொண்டுட்டார். அது வந்து ஒரு மன வலிமையாக தான் கொண்டார். அவருக்கு கையில் ஆயுதம் எதுவுமே கிடையாது. அதனால அவருக்கு பேர் முராரின்னு பேர் வந்து, கண்ணனுக்கு முராரின்னு ஒரு பேர் உண்டு. அப்புறம் 5ஆம் இடத்துல புதன் உச்சம். புதன் வந்து அவருக்கு ஜாதகத்தில் உச்சமாக இருக்கும். அவர் அறிவுஜீவி. அவர் அறிவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு ஒரு நரநாராயணன் ஒரு பேர் உண்டு கண்ணனுக்கு. அர்ஜுனன் பேர் வந்து நரன். அர்ஜுனனுக்கு அவர் வந்து ஒரு பெரிய பாடம் புகட்டினார் இல்லையா, கீதையை கொடுத்தார் இல்லையா, அதனால அவருக்கு நரநாராயணன் பேர். ஸோ இப்படி இது இந்த நரநாராயணன் பேர் வந்ததுன்னா அவர் அறிவுஜீவிங்கிறது ப்ரூவ் பண்ணுறதுக்காக இது. அப்புறம் அவர் ஜாதகத்தில் வந்து 7ஆம் இடத்துல குரு இருப்பார். குரு எப்படின்னா 11க்குரிய 7, 7க்குரிய செவ்வாய் உச்சம். அதனால அவருக்கு பல மனைவியர். ஒரு ஜாதகத்தில் 7க்குரிய 11க்கு போகிறாலோ இல்லை 11க்குரிய 7க்கு வந்தாலோ அவங்களுக்கு நிறைய மனைவி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அப்புறம் வந்து 9ல் வந்து அவர் செவ்வாயும் கேது இருந்ததுல தான் அப்பாட்ட அவர் இல்லை, வளரல. ஒருத்தனை ஒருத்திக்கு மகனாக பிறந்து ஒருத்திக்கு மகனாக வளர்ந்தார். அதுக்கு காரணம் தான் இதெல்லாம் கண்ணனோட ஸ்பெஷாலிட்டி. இந்த ஜாதகத்தை நீங்கள் ஒரு லேமினேட் பண்ணி உங்கள் பூஜைகளை வச்சு கும்பிட்டீங்கன்னா நல்லது, எல்லா வளமும் கிடைக்கும். இந்த கண்ணனோட ஜாதகத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. அடுத்து இன்னொன்று என்னென்னா, இந்த கண்ணன் வந்து யசோதா வீட்டில் வளரும்போது இந்த யசோதா வீட்டில் வந்து புறக்கடையில், அதாவது பின்வாசலில் நிறைய மருத மரங்களாக இருக்கும். அந்த மருத மரங்களை அவர் வந்து சுற்றி சுற்றி வந்து விளையாடுவாராம். அதனால அந்த மருத மரங்களுக்கு ஒரு பெரிய புனிதம் கிடைச்சதான். மருத மரங்களுக்கு புனிதம் கிடைச்சதால சங்க இலக்கியத்தில் கூட அந்த மருத மரங்களை சொல்லும் போது திருமருது அப்படிம்பாங்க. இப்போ மதுரையில் வந்து வைகைக்கரையில் வந்து அந்த காலத்துல நிறைய மருத மரமாக இருந்ததுதான். அதனால அதுக்கு பேர் மருதத்துறை. இந்த மருதத்துறை தான் காலப்போக்கில் மதுரை ஆயிடுச்சு.
ஓஹோ.
இப்போ கூட மதுரையில் வந்து கிராமங்களில் மதுரை பற்றி சொல்லும்போது மருதம்மா.
இந்த மருத மரத்துக்கு கீழே வந்து நாகதோஷ பரிகாரம்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி விஷயங்கள் தான் சார் உங்ககிட்ட பேசும்போது கிடைக்குது.
மருத மரம் இருந்ததால அந்த ஊருக்கு வந்து மதுரைன்னு பேர் வந்தது. காலப்போக்கில் அது வந்து மதுரை ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இங்கே பாருங்க, இந்த பஸ்ஸை மருதைக்கு போமா அப்படின்னு கேட்பாங்க அந்த ஊரில். ஆனால் கேட்கறது கரெக்டு தான். அடுத்து கண்ணனுக்கு தாமோதரன் ஒரு பேர் உண்டு. அது தாமம்னா கயிறு, உதரம்னா வயிறு. அவன் ரொம்ப சேட்டை பண்ணான்னு சொல்லிட்டு கண்ணன் என்ன பண்ணாங்க, ஒரு உரல்ல கட்டி போட்டாங்க. இந்த உருவத்துக்கு பேர் தாமோதரன் பேர். இந்த தாமோதர இந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாம்பு கயிறும்பாங்க. தாம்புன்னா கயிறு. ஆனால் அவங்க தாம்பு தாம்பு சொல்லாமல் தாம்பு கயிறுன்னு வேற சொல்லுவாங்க. மாடு கட்டி போகிற தாம்பு கயிறும்பாங்க. தாம்புனாலே கயிறு தான். இப்போ அதாவது வயிற்றில் கயிறால் கட்டப்பட்டவன் தாமோதரன். ஸோ இந்த தாமோதரன் படத்தை வந்து இந்த மாதிரி உருவம் இருக்கணும். அது கட்டி போட்ட மாதிரி உருவம் இருக்கு இல்லையா? இந்த படங்கள்ல பூஜை அறையில வச்சு கும்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அவப்பேர்லாம் நீங்கும். களங்கம் எவ்வளோ களங்கம் கற்பிச்சுப்பாங்க இல்லையா, உங்க மேலே பழியெல்லாம் வந்துருக்கும் இல்லையா, இந்த பழியெல்லாம் நீங்கும். பழியெல்லாம் நீங்கி ரொம்ப நீங்கள் நிமிர்ந்து நடக்கலாம். அவங்க மேலே இருக்கிற வழக்குகள், கோர்ட்டு கேஸுக்கு எதுவாக இருந்தாலும் அவங்க அதை உங்களை விட்டு போயிடும். உங்களுக்கு நியாயமான தீர்ப்பு கிடைக்கும். ஸோ நீங்கள் பூஜையில் உட்காந்து 108 தடவை காலையில் தாமோதராய நம தாமோதராய நம 108 தடவை சொன்னாலே போதும். ஒரு உங்களுக்கு 10-15 நாள்லேயே ரிசல்ட் தெரியும். இது வந்து தாமோதரன் பேர் வந்தது. அடுத்து கோவிந்தன்னு ஒரு பேர் உண்டு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பேர். இதுக்கு ஒரு கதை சொல்லணும். என்னன்னா, பாஞ்சாலியை துயில் உரிஞ்சாங்க இல்லையா?
ஆமாம்.
பாஞ்சாலியை துயில் உரிஞ்சப்ப அவர் சேலையை தொட்ட உடனே அவளுக்கு உயிரே போயிடுச்சான். அப்போ அந்த நேரத்தில் அவளை காப்பாற்றுறதுக்கு யாருமே வரல. 5 கணவன் இருக்காங்க, 5 புருஷன் மாதிரி உட்காந்து ஒருத்தரும் ஒன்றும் செய்யலை. அந்த சபையர்கள் யாருமே முயற்சி பண்ணல. அதனால அவளுக்கு உயிர் போயிடுச்சான். உயிர் போயிட்டு அடுத்த ஸ்டேஜ் என்ன, சமாதி நிலை தானே. அவன் சேலையை உருனோன்னா என்னாச்சா, அவளுக்கு சமாதி நிலைக்கே போயிட்டாளாம். சமாதி நிலைக்கு போனோன்னா கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்டாலாம் உடனே கோவிந்தன் ஓடி வந்தான். இந்த மாதிரி எப்பவுமே நமக்கு ஆபத்துக்கள் வரும்போது இந்த கோவிந்தன் சொன்னாலே, கோவிந்தான்னு சொன்னாலே போதும், இந்த ஆபத்துக்களை நீங்கிடும். இது வந்து அவருடைய சிறப்பு.
சிறப்பு.
எப்பவுமே சார் நம்ம ஒவ்வொரு ஒருத்தரை வந்து திட்டும்போது பேர் சொல்லி திட்டக்கூடாது. பேர் சொல்லி திட்டாமல் வேற ஏதாவது சொல்லி திட்டணும். ஏன்னா ஒவ்வொரு பேர்லேயும் ஒரு மகிமை இருக்கும். உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் செக்ஷனில் வந்து நாராயணன் ஒருத்தர் இருப்பார், செக்ஷன் 8. என்ன அந்த நாராயணன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கல, மனுஷன் அவன் இப்படிலாம் பேசுவோமே இல்லையா? இந்த மாமியார் மருமகன் எடுத்துக்கிட்டாலே மாமியார் பேர் பார்வதியாக இருக்கும். மருமகன் என்ன சொல்றா, இந்த பார்வதி வந்து எப்போ தான் செத்து தொலையால தெரியல, போனால் தான் நிம்மதியாக இருப்பேம்மா பார்வதி. அந்த அந்த மாமியார் என்ன சொல்றா, மருமகளை பார்த்து சொல்லும்போது, இந்த லட்சுமி என்னைக்கு, அவர் லட்சுமின்னு வச்சுக்கோங்களேன், இந்த லட்சுமி என்னைக்கு கால் வச்சுட்டு உள்ளே வந்தாலும் அன்னைக்கு இந்த வீடு விளங்காம போச்சு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
பேரை யூஸ் பண்ணி சொல்லக்கூடாது.
ஆமாம். இப்போ ஆலை தொழிலாளர்கள்லாம் வச்சிங்கன்னா இப்போ பெரிய ஃபேக்ட்ரியில் வாசல்ல கோஷம் போடுவாங்க. முதலாளி பேர் வந்து வெங்கட்ராமனாக இருக்கும், ராமசாமியாக இருக்கும். வெங்கட்ராமன் ஒழிக, வெங்கட்ராமன் ஒழிகன்னு கோஷம் போடுவாங்க இல்லையா?
படங்கள் எல்லாம்.
ஆமாம், வெங்கட்ராமன் ஒழிக, ராமசாமி ஒழிக அப்படின்னு கோஷம் போடுவாங்க. அப்போ நீங்கள் ஒழிகன்னு சொல்லுது அந்த வெங்கட்ராமன் இல்லை, அந்த இறைவனை தான் ஒழிகன்னு சொல்றீங்க. அதனால் ஒரு என்ன சொல்ல, பேரை சொல்லி யாரையுமே திட்டக்கூடாது. ஒவ்வொரு பேருக்கு ஒரு மகிமை இருக்குது. இங்கே ஆலை தொழிலாளி, ஆலை முதலாளி ஒழிக அப்படின்னு சொல்லலாம். மாமியா ஒழிகன்னு சொல்லு, மருமக ஒழிகன்னு சொல்லு. பேர் வந்து எப்பவுமே பேரை சொல்லி வந்து யாரையுமே திட்டக்கூடாது. பேர் ஒவ்வொரு பேர்லையும் வெங்கட்ராமன் ஒழிகன்னா என்ன, ராமசாமி ஒழிகன்னா என்ன? அவன் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல எனக்கு. நாராயண மூஞ்ச பார்த்தாலே இவனோடுக்கு டிரான்ஸ்ஃபர், இவனுக்கு வந்துள்ள மாட்டேன், போய் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிமா. அதனால இதெல்லாம் நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா, அது உண்டு. இதெல்லாம் இருக்குது. அடுத்து இவர் எப்படி வழிபடுறது அப்படின்னா, ஒவ்வொரு வளர்பிறை ஏகாதசி திதியிலையும் கிருஷ்ணன் கோயிலுக்கு போயிட்டு அவர்களுக்கு பொறி பாயசம்னு வச்சு நீங்கள் ஒவ்வொரு ஏகாதசி திதியிலையும் கூப்பிட்டீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்க குழந்தை இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு அதே மாதிரி ஒவ்வொரு வைகாசி மாதம் வளர்பிறை ஏகாதசியில் வந்து கண்ணன் வந்து பசுக்களை தேடி வருவாராம். பசுக்கள் கூட்டாரம் இருந்ததுன்னா பசுக்களை தேடி அந்த பசுக்கொட்டைக்கே வருவாராம். ஸோ அன்னைக்கு தேதியில் வந்து பொம்மையெல்லாம் செஞ்சு கிருஷ்ணர் பொம்மையெல்லாம் வச்சு கும்பிட்டா கால்நடைகள் விருத்தி ஆகும். பசு இந்த பால்நடை பால்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களாம் இது பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஒன்று. அடுத்து இறைவனுக்கு வந்து அவர் கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா சந்தனம். அவருக்கு சந்தனத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி வந்துடுவா. எப்படின்னு சொன்னால் மகாலட்சுமிக்கு வந்து பரிமள திரவியங்கள், வாசமுள்ள திரவியங்கள் ரொம்ப பிடிக்கும். இப்போ ஃப்ரூட்ஸு, பூக்கள், இந்த மாதிரி எந்த வீட்டில் நல்ல வாசம் இருக்கோ அந்த வீட்டுக்கு வந்துடுவா லட்சுமி. உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து துர்நாற்றம் அடிக்குன்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு லட்சுமி வர மாட்டா, அது பூதேவி தான் வருவா. அதனால் வீடை வந்து நம்ம எப்பவுமே கமகமாக வச்சுக்கணும். அவர் சந்தனத்துக்கு மயங்கக்கூடிய ஆள் யார்? கிருஷ்ணர். இங்கே ஒரு கதை ஒன்று இருக்குது. எப்படின்னா, ஒரு தடவை கம்சனோட அரண்மனையில், அதாவது கம்சன் மட்டுமே போகிறதுக்குன்னு ஒரு பாதை உண்டு, அரசன் மட்டுமே போகிறதுக்கு பாதை. அந்த பாதை வழியே கிருஷ்ணர் போயிட்டு இருந்தார். போயிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு, அவ பேர் திரிவக்கரை. திரிவக்கரைன்னு ஒரு பொண்ணு கையில் 3 விதமான கிண்ணங்களோட வந்துகிட்டு இருந்தா. அவளுக்கு திரிவக்கரை, வக்கரைன்னா வக்கரம்னு அர்த்தம். வக்கரம்னா வளைவு, கோணல்னு அர்த்தம். முதுகுல இப்படி 3 வளைவு இருக்குமா? 3 வளைவு இருக்கு. த்ரீனா 3, 3 வக்கரம் இருக்கு, 3 வளைவு இருக்குமா? அதனால பேர் திரிவக்கரை. அந்த திரிவக்கரை வந்து கையில் 3 கிண்ணங்களோட சந்தன கிண்ணத்தோட போயிட்டு இருந்தாங்க. ஒன்று வந்து நயமானது, அதுக்கடுத்து குவாலிட்டி, அதுக்கடுத்து குவாலிட்டி, 3 குவாலிட்டி. அப்படி போயிட்டு இருக்கும்போது கண்ணன் அந்த அவளை குறுக்க மறிச்சு, எனக்கு சந்தனம் ரொம்ப பிடிக்கும், சந்தனம் என் உடம்புல தேய் அப்படின்னா.
அவள் என்னடா அவன் பெரிய வம்புக்காரனாக இருக்கான்னு சொல்லிட்டு இந்த லோ குவாலிட்டி இருக்கு இல்லையா, அந்த சந்தனத்தை தேய்க்க போனான்.
ம்.
இல்லை இல்லை எனக்கு அந்த ஹை குவாலிட்டி தான் வேணும், உயர்தர குங்கும சந்தனம் தான் வேணும்னு சொல்லி வம்பு பண்ணாராம்.
ம். ம்.
வம்பு பண்ணவொடனே சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சந்தனத்தை எடுத்து ஒரு கையில் தேய்ச்சாலாம்.
ம்.
தேய்ச்சோன்னா அந்த கூணு நிமிர்ந்துச்சான்.
ம்.
இப்படி இருந்து கூணு நிமிர்ந்துச்சான்.
ம்.
நிமிர்ந்த உடனே அப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எடுத்து இன்னொரு கையில் தேய்ச்சாலாம்.
ம்.
தேய்ச்சோன்னா அவள் பேரழியே மாறிட்டா.
ம்.
பேரழியே மாறின உடனே அந்த திரிவிக்கிரைக்கு வந்து கண்ணன் மேலே காதல், இவருக்கு அவ மேலே காதல்.
ம். ம்.
நீ ராத்திரி எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்தா.
ம். ம்.
இவரும் போயிட்டாரு. போய் அப்புறம் ரெண்டு பேரும் கூடி கலந்து அதில் பிறந்தது தான் போஸ்லோகர் அப்படின்னு ஒரு பையன்.
ம்.
கண்ணனுக்கு போராடாமலாம் மனைவி உண்டு.
ம்.
இதை பற்றி நம்ம பெரியாழ்வார் சொல்லியிருக்கார். பெரியாழ்வார் என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு பாட்டில் சொல்லியிருக்கார்.
ம்.
நாரிய சாந்தம் நமக்கரை நல்கென்ன, நாரிய சாந்தம் நமக்கரை நல்கென்ன, தேறியவளும் திருவுடம்பில் பூச ஊறிய கூணினை உள்ளே ஒடுங்க அன்று ஏற உருவினாய்.
ம்.
அது இப்போ சொன்ன கதை அந்த பாட்டில் இருக்கு.
Super sir.
அப்புறம் இன்னொரு இது அவரே பெரியாழ்வார் என்ன சொன்னார், என்னோட நெஞ்சத்தையும் நான் உனக்கு உடம்புல சந்தனமாக பூசுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். நீ பூவை வியா மேனிக்கு பூசும் சாந்தி என் நெஞ்சமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட நெஞ்சத்தையும் உனக்கு நான் வந்து சந்தனமாக பூசுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம்.
இந்த மாதிரி சந்தனத்துக்கு மயங்கக்கூடிய ஆள் நம்ம வந்து கண்ணன், கிருஷ்ணர், விஷ்ணு.
ம். ம். ம்.
ஸோ நீங்கள் வந்து வாரத்தோறும் புதன்கிழமை தோறும் வீட்டில் சந்தனம் வச்சு பூஜைகள் வச்சு கும்பிட்டீங்கன்னா இந்த கண்ணன் ஓடோடி வருவார், கிருஷ்ணன் ஓடோடி வருவார்.
ம். ம்.
வந்தாருன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்களோட உடற்குறைகள்லாம் தீரும்.
ம்.
எப்படி திருவிக்கிரையோட உடற்குறை தீர்ந்ததோ அந்த மாதிரி சில பேசாமல் இருக்கிற குழந்தைங்க பேசும், நடக்காத குழந்தைங்க நடக்கும், காது கேட்காத பிள்ளைங்களுக்கு காது கேட்கும்.
ம். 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 ம்.
பொதுவாக வயசானவங்க நடக்க முடியாது, முட்டி வலியால் நடக்க முடியாத படுத்திருப்பாங்க இல்லையா, அவங்களும் நடப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த சந்தனத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது.
ம்.
சந்தனம் இருந்தேன்னா அவர் வரும்போது கூடவே லட்சுமி வருவா.
ம்.
அதனால் சந்தனம் வச்சு கும்பிடுங்க. அந்த கோகுலாஷ்டமிக்கும் சந்தனம் வச்சு கும்பிட்டீங்கன்னா நல்லது ஒன்று.
ஓகே.
இது அடுத்து அதாவது கண்ணனுக்கு வந்து பிறந்தது வந்து மதுரா, அவர் வளர்ந்தது வந்து கோகுலம், அவர் கடைசியில் பிற்காலத்தில் வயசு வந்து ரொம்ப காலம் இருந்தது வந்து துவாரகா.
ம். ம். ம்.
இந்த மூணு இடத்துலையும் அவர் கால் தடம் எங்கெல்லாம் முடிஞ்சதோ அங்கெல்லாம் வந்து ஒரு சங்க சக்கர ரேகை இருக்கான்.
ம்.
அங்கேருந்து எடுத்து திருமணம் தான் கோபிச்சந்தனம்.
ம்.
இந்தியாவில் 7 விதமான புனித நகரங்கள் இருக்குது.
ம்.
அதில் வந்து மதுரா, மாயா, மாயான ஹரித்வார், மதுரா, மாயா, காசி, அயோத்தி, துவாரகா.
ம். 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 ம்.
ஆறாவது வந்து நம்ம உஜ்ஜயினி, அதுக்கு வந்து அவந்தின்னு பேர்.
ம். ம்.
அவந்தி இளவரசிக்கு தான் அவந்திகான்னு பேர்.
ம்.
ஆறாச்சா? ஏழாவது வந்து ஒன்றே ஒன்று தென்னிந்தியாவில் இருக்குது.
ம்.
அது எது? அதை நம்ம காஞ்சிபுரம்.
ஓ.
காஞ்சிபுரத்துக்கு வந்து காஞ்சி அப்படின்னாலே ஒட்டியானன்னு பேர்.
ஓகே.
காஞ்சினாலே தமிழில் வந்து ஒட்டியானன்னு பேர்.
ம்
இடையணின்னு போட்டிருப்பான் இப்போ டிக்ஷனரியில். தமிழக இதில் பார்த்தீங்கன்னா பெண்களின் இடையணி.
ம் ம்
இந்த இடையணி போன்றது இந்தியாவின் இடையணி. பெண்களுக்கு எப்படி ஒட்டியானம் முக்கியமோ அந்த மாதிரி இந்தியாவுக்கே ஒட்டியானம் போன்றது காஞ்சியா.
ம் ம்
நம்ம புராணங்களில் வந்து காஞ்சிபுரத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ம்
அதனால் கண்ணனுடைய நாமங்களில் வந்து ரொம்ப உயர்ந்தது நாராயணா.
ம்
நாரம்னா நீர், அயனம்னா வாசஸ்தலம்,
ம் ம் ம்
வாசஸ்தலம்னு அர்த்தம். அதாவது இப்போ நீரை படுக்கையாக கொண்டவர் அப்படின்னு அர்த்தம்.
ம்
இந்த நாமங்களே ரொம்ப சிறந்தது நாராயண நாமம்.
ம்
இந்த கஷ்டங்கள்லாம் வரும்போது நாராயண நாமன்னு சொன்னாலே போதும்.
ம் ம்
நாராயணாய நம, நாராயண நமன்னு சொன்னாலே கஷ்டங்கள்லாம் தீர்ந்துடும்.
தீந்துரும்.
இது வந்து
சிறப்பு தானே சார். இப்போ இன்னொன்று, இது திருக்கணிதப்படி வாக்கியப்படி இரண்டு வேறு தினங்களில் கொண்டாடுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது சார். அது எப்படி சார் நீங்கள்?
திருக்கணிதப்படி வந்து வெள்ளிக்கிழமை வருது, வாக்கியப்படி சனிக்கிழமை வருது.
ம்
அதாவது அதுக்கு என்ன முக்கியம்னா ராத்திரி 12 மணிக்கு
ம் ம்
அந்த கோகுலாஷ்டமி தேதி இருக்கணும்.
ம்
கோகுலாஷ்டமி இருக்கணும், ரோகிணி இருக்கணும்.
அது 12 மணிக்கு என்னைக்கு வருதோ அதுக்கு தான்
ஆமாம், நைட்டு 12 மணிக்கு டச் பண்ணணும். 12 மணிக்கு அந்த கோகுலாஷ்டமி அஷ்டமி தேதி இருக்கணும்.
அஷ்டமி திதி வரும்.
திருக்கணிதப்படி நைட்டு 11:10க்கே வந்துடுது.
ம்
எது வந்து அஷ்டமி வந்துடுது. அதனால் அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைக்கு வந்து கோகுலாஷ்டமி போட்டிருக்காங்க.
ம்
ஆனால் வாக்கியப்படியே வந்து நைட்டு 1:32க்கு மேலே தான் வருது.
ம் ம் ஓகே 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 சார்.
அதனால மறுநாள் வச்சுருக்காங்க. இது அதுக்கு உள்ள வித்தியாசம்.
இப்போ அப்படி பார்த்தா கண்ணன் வந்து ஆவணி மாதத்தில் தான் சார் பிறந்தார். இந்த வருஷம் ஆடி 31லேயே வந்து சார்.
நல்ல கேள்வி சார். அதான்
இல்லை, நீங்கள் இந்த 11:30 மணின்னு சொல்லும்போது 11 11.
அருமையான அருமையான கேள்வி. அருமையான. ஆவணியில் தானே பிறந்தார். ஆவணி இந்த பாட்டில் கூட வருமே, ஒரு வீரமணி பாட்டில் கூட ஆவணி மாதம் பிறந்த பற்றி சொல்கிறோம்.
ம் ம் ம்
அதாவது நமக்கு அவங்க சிரவண மாதம் ஆவணியை, அது வந்து ஆடி அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பிக்கும்.
ம் ம்
அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பித்து ஆவணி அமாவாசைன்ற முடியும். அதான் சிரவண மாதம்.
ம்
அப்படி வரும்போது அந்த கணக்கில் பார்த்தா இது ஆடியிலையும் வந்துடுது.
ம் ம் ஓ, சரி சரி.
அவ்வளோதான், அது வேற ஒன்றும் கிடையாது.
நல்ல ஒரு தகவல் சார். நிறைய விஷயங்கள் எப்படி வழிபாடு முறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது.
அதே கிருஷ்ணருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. கிருஷ்ணர் அப்படின்னா கிருஷ் அப்படின்னா பூமின்னு அர்த்தம்.
ம்
கிருஷி தொழில் அப்படின்னா விவசாய தொழில்.
ம்
கிருஷ் அப்படி கிருஷ்ணர் அப்படின்னா இருட்டுன்னு அர்த்தம். அப்போ இந்த பூமி இருட்டானது தானா?
ம்
அந்த பூமிக்குன்னு சுயமாக வெளிச்சம் கிடையாது. அது சூரியனை சுற்றி வரும்போது தான் நமக்கு வெளிச்சம் கிடையாது.
ம் ம் ம்
என்ன சுகம். ஸோ கிருஷ்ணர் வந்து பூமியின் சொரூபம், பூமியின் ரூபம், சுகத்தின் ரூபம் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ஸோ அந்த கிருஷ்ணரை நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். வாழ்க்கை ரொம்ப ரம்மியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
மிகவும் சிறப்பு சார். ஏன்னா நீங்கள் நார்மலாக இந்த சைவ சித்தாந்தம் பாடல்கள் தான் உங்கள்கிட்ட இருந்து கேட்டிருக்கோம் சார். இன்னைக்கு பெரியாழ்வார் பாடின வைணவ இதில் இருந்து பெரியாழ்வார் பாடின பாட்டையும் நீங்கள் கேட்டது கொஞ்சம் வியப்பாக இருந்துச்சு சார். நான் நார்மலாக சைவ சித்தாந்தம்ல இருக்கிற புராண குறள்கள்.
நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து 10 நிமிஷத்தில் முடிக்க சொல்றீங்க, அதனால இவ்வளோதான் பேச முடியும். இல்லை எனக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க, நான் பேசிக்கிட்டே வாங்க.
இல்லை சார், பேசுவோம் சார், பேசுவோம் சார். ஏன்னா இந்த வீடியோவோட இதுக்காக காணொலி கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்தால் எல்லாருக்கும் ரீச் ஆகுங்கிற ஒரு இதில் தான் சார்.
சரி சரி.
பட் சில விஷயங்கள் ரொம்ப வியப்பாக இருந்தது சார். உங்ககிட்ட பேசும்போது தெரிஞ்சுக்கிற ஆவல் இருக்குது சார். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் பேசுவோம் சார். மிக்க நன்றி சார்.
இல்லை.
அனைவருக்கும் கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். நன்றி.